இப்போ பாருங்க, நம்ம முன்பகுதி வெட்டுறதுக்கு வந்துட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் அரைஞ்சி நான் விட்டுட்டேன் தையலுக்கு. இது கழிவு, இதை அரைஞ்சி தையலுக்கு விட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு தெரியும், இது வந்து பாயிண்ட்டு, இது வந்து கீழ் இறக்கம். இங்கேருந்து இவங்கள்ட வந்து 40 40 மூண்டால் பிரித்து வாரது தான். இதிலிருந்து இது முன்னிறக்கம், அதை மூண்டாக பிரித்து தையல் வாசியும் முக்கால் இஞ்சி விட்டுட்டேன். சரியா? இது வந்து அவங்களோட பாயிண்ட் வந்து நாலாக பிரித்து எடுக்கிறது பாயிண்ட் வரும். சரியா? இப்போ இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை போட்டுட்டு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த கீழே பாயிண்ட் இல்லை கீழே இறக்கத்துலேருந்து ஒரு 2.5 இன்ச்சு விட போகிறோம் இதுக்குன்ற டாட்டுக்கு. சரியா? விட்டுட்டு என்ன செய்ய போகிறோம், இதையும் இதையும் இணைக்க போகிறோம். இதையும் இதையும் இணைச்சாச்சு. இணைச்சிட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம், நாங்கள் இதை இப்படியே வெட்ட போகிறோம். எல்லாம் நீங்கள் குண்டூசி அடிச்சுட்டு வெட்ட பழங்க, இல்லாட்டா கஷ்டப்படுவீங்கல்ல. திரும்ப திரும்ப சொல்கிறோம், பழகிறாக்கள் குண்டூசி அடிக்காமல் வெட்ட வேணாம். இது எங்களுக்கு வெட்டி பழக்கமட்டபடியாக நான் இப்படி வெட்டுறேன். சரியா? இப்போ வெட்டியாச்சுது. இதில் வந்து நம்ம ஒரு கட் மார்க் போட்டுக்கொள்ளணும். ஏனெண்டா ரெண்டு கழுத்தும் தைக்கக்குள்ளேயும் நாங்கள் ஒருக்கா செக் பண்ணுவோம். இருந்தாலும் கட் மார்க் போட்டுட்டு வெட்டியாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம், கை முன்னுக்கு குடைய வேணும். அதுக்கு என்ன செய்யணும், இப்படி ஒரு கோடு போட்டுட்டு இப்படி கொஞ்சம் சரிவர ஒரு கோடு போட்டுட்டோம். இப்போ போட்டுட்டோம் இல்லை, இது என்ன செய்யணும், நாங்கள் இப்படி ஒரு வளைவு கொடுத்து இறங்குறோம். கீறிட்டு இதை இப்போ வச்சு பார்க்கணும் நாங்கள், இது கூட இருக்கா குறைய இருக்காண்டு. வேறங்க அரைஞ்சி இருக்குது, அரைஞ்சி முக்கால் இஞ்சி இருக்கலாம். அதுக்கு கூட இருந்தால் நீங்கள் இதை மேலே நோக்கி கீறணும். இப்போ இப்படி வந்ததை இப்படி கீறிக்கொள்ளணும். சரியா? கீறிக்கொண்டு வெட்டணும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இந்த கழிவை வெட்ட போகிறோம்னா இதான் அந்த முன்னுக்கு வளைச்சி எடுக்கிறேன்னு சொல்கிறது இல்லை. இப்போ சிலர் வேறு வேறு மாதிரி எடுப்பாங்க. அப்படி இருந்தால் அது செட் ஆகுமோ என்னவோ தெரியாது. நான் இப்படித்தான் நான் பழகினது, அதனால் நான் அதே மாதிரி எடுப்பேன். உங்களுக்கு.
இப்போ பொதுவாக வந்து எல்லாத்துக்குமே இந்த தையல் வாசியை விட்டு 3.5 இன்ச்சு தான் விட்றான். சரியா? 3.5 இன்ச்சு இது எல்லாருக்கும் சரியாக வரும். ஆனால் ஆக பெருத்தாக்களுக்கு நீங்கள் இந்த அளவை மூண்டாக பிரித்து கொள்ளுங்க. இதையும் இந்த தையல் வாசி ஒரு இன்ச்சு இங்கே விட்டுட்டு, இங்கே பாருங்க, விட்டுட்டு இந்த தையல் வாசியும் விட்டுட்டு இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. இப்போ 10 இருக்குது. 10ண்டா உங்களுக்கு 10.25 வருது. 10.25ண்டா மூண்டா பிரித்தா 3 தான் வருது. இதில் ஒரு கொஞ்சம் தானே கூட, அப்போ 3.5 வச்சிடலாம், அது பிரச்சனை இல்லை. ஒரு கால் இன்ச்சு கூடுற குறைச்சல எதுவும் பிரச்சனை இல்லை. சரியா? இப்போ இங்கே 3.5 வச்சுட்டா இதுலேயும் 3.5. அதாவது பாருங்கள், தையல் வாசியை விட்டு தான் நான் வைக்கிறேன்னு. இந்த பக்கமும் தையல் வாசி ஒரு இன்ச்சு விட்டுட்டேன், இங்கேயும் அரை இன்ச்சு விட்டுட்டேன். அதுக்கு நடுவில் வர அந்த பேசிக் அளவு, அவங்களோட சரியான அளவை வச்சு தான் நாங்கள் எடுக்கிறோம். சரியா? இப்போ அதுக்கு பிறகு இப்படி ஒரு கோடு போடுறோங்க. கோடு போட்டுட்டு இதில் இருந்து ஒரு அரை இன்ச்சு இறக்குங்க. இறக்கிட்டு இங்கேயால 1.25, இங்கேயால 1.25. அப்போ 1.25 1.25 2.5. இது வந்து இப்போ 40 இன்ச்சு இவங்களுக்கு நெஞ்சு வந்து சரியான அளவில் இருக்குது. அதனால ஓகே, நான் 1.25 1.25. சிலருக்கு வந்து உடம்பு 40 இன்ச்சு இருக்கும், ஆனால் நெஞ்சு மட்டும் சரியான பெருசாக இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் வந்து என்ன செய்யணும், இங்கே 2.5 கூட்டினது 3 3.5 கூட்ட வேண்டி வரும். அதை கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அது பெரிய சைஸுக்கு. இப்போ இது இந்த டாட் கீறியாச்சு. இதிலேருந்து ஒரு இன்ச்சு இங்கே எடுக்கிறோம். எடுத்துட்டு இதில் அரை இன்ச்சு, இதில் அரை இன்ச்சு கீறிட்டோம். இப்போ இது ஒரு இன்ச்சு வந்துட்டுது. சரியா? இது இப்போ ஒரு இன்ச்சு வந்துட்டுது. அதுக்கு பிறகு என்ன செய்கிறோம், இந்த ஜாயிண்ட்லேருந்து இந்த மூளை மார்க் இருக்குல்லோ, இதிலேருந்து ஒரு கோடு போட்டுட்டோம். இதுக்கு மேலே டாட் வரக்கூடாது, வந்தால் நல்லா இருக்காது. அதனால் இந்த கோட்டில் இருந்து ஒரு இன்ச்சு கூட எடுத்து இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பின்பக்கத்தை வச்சு செட் பண்ண போகிறோமே. இந்த டாட் எடுக்கிறதுக்காக நம்ம செட் பண்ணுறோம். அதாவது இங்கே நேராக பிடிச்சிட்டு இப்படியே எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்தோடனே இதுக்கு நேராக ஒரு மார்க் கொடுத்துருங்க. சரியா? அதே மாதிரி என்ன செய்யுங்க, இந்தியாவிலேருந்து இப்படி நேராக பிடிச்சிட்டு எடுத்துட்டு வாங்க. எடுத்துகிட்டு வரக்குள்ள இந்த மார்க். இப்போ இது இவ்வளோ தான் நீங்கள் டாட்டுக்கு பிடிக்க போகிறீங்க. பிடிச்சிட்டும் கையை வச்சு அளந்து பாருங்க சரியா இருக்காங்க. சரியா? ஓகே. இது இந்த கையோடு நீங்கள் தைச்சிட்டு பார்க்கக்குள்ளே கூட குறைய இருந்தது அந்த டாட்டில் தான் கூட்டணும் குறைக்கணும், எதுவும் வெட்டக்கூடாது. சரியா? இப்போ உங்களுக்கு வந்துடுது. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், மேல் மார்பு சுற்றளவு பார்க்க போகிறோம். மேல் மார்பு சுற்றளவு இவங்களுக்கு வந்து 37, 37ண்டா 9.25. இங்கே பாருங்க, இந்த தையலை விட்டு தான் எடுக்கணும். பாருங்க, 9.25.
இவங்களுக்கு அரை இன்ச்சு தையலுக்கு விடுறேன். சரியா? அப்போ இதோட வந்துட்டுது. இப்போ இவங்களோட கழுத்து இறக்கம் வந்து முன்னிறக்கம் வந்து 6.5 பாருங்க, 6.5 6.5 எடுத்தாச்சு. அப்போ இதுதான் அவங்களோட முன் இது. இப்போ இங்கே பாருங்கள், இதில் வந்து இப்போ முக்கால் இன்ச்சு இருக்குது. இந்த முக்கால் இன்ச்சு முக்கால் இன்ச்சும் 1.5 இன்ச்சு ரெண்டு பக்கத்துக்கும் வந்ததுண்டா கழுத்து லூஸ் ஆகிரும். லூஸ் ஆகினா என்ன செய்யும்? கழுத்து வலியும். சரியா? இப்போ இதில் இருந்து தான் நாங்கள் இவக்கு 3 இன்ச்சு எடுக்க போகிறோம். இதிலிருந்து 2.5 இன்ச்சு எடுத்தால் தைக்கக்குள்ளே 3 இன்ச்சு வரும். இப்படியே எடுத்துட்டு இந்த கோட்டோட போட்டுட்டு இதில் ஒரு வளைவு கொடுத்து ரவுண்ட் நெக் எடுத்துட்டோம். சரியா? இப்போ இதை கொண்டாந்து இந்த டாட்டோட ஒட்டாமல் டாட்டு கொஞ்சம் மேலே இங்கே பாருங்க, டாட்டோட இதுக்கு மேலே தான் நாங்கள் வெட்ட போகிறோம். இதிலிருந்து தான் வெட்ட போகிறோம். சரியா? அப்போ டாட்டோட கோடை கீறிட்டு இதிலிருந்து தான் வெட்ட போகிறோம். சரியா? இதுதான் சரியான அளவு. சரியா? அடுத்தது இப்போ வந்து நம்ம டாட் எப்படி இதுன்றதுட்டு பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க, இதில் இருந்து 1 இன்ச்சு உயர்த்தி கொள்ளுங்க, 1 இன்ச்சு உயர்த்தி கொள்ளுங்க. இப்போ இதில் நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, பேக் சைடில் இதில் இருந்து 3 இன்ச்சு ஒரு கோடு போட்டுக்கொள்ளணும். எல்லாத்துக்குமே 3 இன்ச்சு சரியாக வரும். சில வேளை இறக்கம் கூட கேட்டால் அந்த இறக்கத்தை வச்சு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளணுமே. இப்படி வச்சுட்டு இங்கே பாருங்க, இதை இந்த கையோடு வச்சுட்டு இங்கே நாங்கள் மார்க் பண்ணிக்கொள்கிறோம். இப்போ இதுக்கு நாங்கள் தையல் வாசி விட இல்லை. இப்போ கீழே வர துண்டில் தான் நாங்கள் தையல் வாசி விட போகிறோமே. அதுக்கு பிறகு இதையும் இதையும் இணைங்க. இதையும் இதையும் இணைக்கணுமே தவிர இதை கொண்டு வந்து இங்கே இணைக்கக்கூடாது சென்டரில். அதை கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. அதே மாதிரி தான் இந்த பக்கமும் இதையும் இதையும் இணைக்கிறோம். இணைச்சால் இது வந்து ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வருமே. இங்கே பாருங்க, இப்படி தான் வரப்போகுது. இப்போ இதையும் இந்த டாட்டையும் இந்த ரெண்டையும் சேர்த்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், இப்படி வச்சுட்டு ஒரு குண்டூசி பண்ண போகிறோமே. பாருங்க, வச்சாச்சு. இப்போ இதை ரவுண்ட் ஷேப்பில் நம்ம வெட்ட போகிறோம். வெட்டியாச்சு. வெட்டிட்டு இதை எடுத்துட்டு நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம், இதில் ஒரு கட் மார்க், இதில் ஒரு கட் மார்க், அதே மாதிரி எல்லாத்துக்கும் கட் மார்க் கொடுத்துருங்க. சரியா? கட் மார்க் கொடுத்தா தான் உங்களுக்கு மாறாத.
இப்போ கட் மார்க் கொடுத்தாங்க. அடுத்தது டில் மார்க் போட போகிறோம். இப்படி ஒரு கூரான ஊசி ஒன்று வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் ரெண்டு பக்கம் மாறாமல் இருக்கும். இதோட ஒரு டில் மார்க், இதோட ஒரு டில் மார்க், இதோட ஒரு டில் மார்க்கு, மூன்று டில் மார்க் போட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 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 பாயிண்ட் இப்படியே இருக்கட்டும். இந்த பாயிண்ட்டை கிட்ட கொண்டு வந்தீங்கன்னா ஷார்ப்பான பாயிண்டாக வரும். இந்த ரெண்டையும் தள்ளி தள்ளி எடுத்தீங்கன்னா ஷார்ப் இல்லாமல் வந்துடும் உங்களுக்கு டாட்டுக்கு. இது இப்போ வளமையாக நான் சொல்லிக்கொண்டே வரேன் உங்களுக்கு, சரியா? இப்போ அடுத்து நாங்கள் பட்டி வெட்ட பார்ப்போமே. இதை வச்சு தான் இப்போ நாங்கள் பட்டி வெட்ட போகிறோமே. ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு இப்படி ஒரு கோடு போடுறோம். இப்போ இப்படி நேராக ஒரு 1.5 இன்ச்சு அடிமட்டம் மட்டும் வச்சுட்டு கோடு போடுறோம். அதுக்கு பிறகு 3 இன்ச்சு நம்ம பேண்டுன்ற உயரம் எடுத்தால் இந்த பட்டின்ற அதை வச்சு நாங்கள் ஒரு கோடு போட போகிறோமே. கோடு போட்டுட்டோம். இப்போ இந்த கழிவுகளை வெட்டி விட்டுருவோமே. வெட்டிட்டு இப்போ இந்த பின்பக்கத்தை என்ன செய்ய போகிறோம், இந்த கோட்டோட வைக்க போகிறோம். இங்கேயும் இங்கேயும் சரியாக இந்த கோட்டோட வச்சுட்டு என்ன செய்ய போகிறோம், இப்படி வச்சிருவோம். இப்போ இதில் இருந்து அரை இன்ச்சு தையல் வாசி விடுவோம். ஏன் இந்த துண்டு விடுறா இது கழுத்து பட்டி எதுக்கும் பிரயோசனமாக இருக்கும். இங்கே விட்டால் காணாது, அதனால தான் இப்படி எடுக்கிறேன். ஏன்னா நாங்கள் வெட்டுறது தைக்கிறது பிரச்சனை இல்லை, துணியெல்லாம் சிக்கனப்படுத்த பழகணும், சரியா? இப்போ இது வந்து ஒரு கழுத்து பட்டி எதுக்காவது இது பிரயோசனப்படும் நாங்கள் எடுக்கிறதுக்கு கிராஸ் ஸ்டிச் பண்ணி எடுக்கக்குள்ள. அடுத்தது இதை வந்து இப்படி சரிச்செடுத்து இப்படி மேலே கொண்டு போயிடுவோம், சரியா? இப்போ என்ன செய்வோம்னா, இப்போ நம்ம அதுக்கு தையல் வாசி விட இல்லை தானே, அதனால இப்போ நம்ம இதில் தான் தையல் வாசி விட போகிறோம். தையல் வாசி 3/4 இன்ச்சு விட்டால் போதும். அதாவது 2 சென்டிமீட்டர். நீங்கள் அரை இன்ச்சு இதில் பிடிக்க இயலாது, பிடிச்சாலும் வடிவு இருக்காது. அதனால் 3/4 இன்ச்சு விட்டால் போதும், சரியா? 3/4 இன்ச்சு விட்டுட்டு இங்கே வேறுங்க.
இந்த பக்கம் இந்த டாட்டை வச்சு இங்கே இப்படி வச்சுக்கொண்டு இந்த கட் மார்க் போட்டிருக்கிறோம் இதில் ஒரு கோடு போடுறோம். கோடு போட்டுட்டு அடுத்து என்ன செய்கிறோம், இந்த பக்கம் இந்த பாருங்க, இந்த டாட்டுக்கும் இந்த கோட்டுக்கும் சரியாக வருது பாருங்க. ஒரு சொட்டு கூட வருது. அதை நீங்கள் டாட் பிடிக்கக்குள்ள கூட குறைய எடுத்துக்கலாம். இந்த துண்டில் எதுவும் குறைக்கக்கூடாது. இந்த டாட்டில் தான் நீங்கள் இந்த பட்டிக்கு அளவாக கூட்டணும் குறைக்கணும் எல்லாம் இந்த டாட்டில் தான் செய்யணும். சரியா? இங்கே பாருங்க, இதோடு நிற்கிது. நின்றா இந்த ஒரு கொஞ்சம் தான் கூட இருக்குது. அதை நீங்கள் தைக்கக்குள்ளே இது கிராஸில் இருக்கிறபடியே இழுபடும். இழுபட்டால் பிரச்சனை இல்லை. அப்போ இந்த முக்கால் இஞ்சிக்கும் இதுக்கும் ஒரு கோடு போட்டுக்கொள்ளுங்க. இப்படி ஒரு கோடு, இப்படி ஒரு கோடு. அப்போ அந்த பாயிண்டில் வந்து நிற்கும். சரியா? இப்போ சிலர் வந்து சும்மா ஒரு வளைவை கீறிட்டு போடுவாங்க. அது சரியான முறையோ என்னவோ தெரியல, அது அவங்க பழகின பழக்கம், அதை நாங்கள் ஒன்றும் சொல்ல இயலாது. இப்போ நான் பழகினது இப்படித்தானே. அப்போ இந்த டாட் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல தான் இருக்கும். இது மேலே போகும், இது கீழே வரும். சரியா? இப்போ என்ன செய்ய போகிறோம், இதில் வெட்டிட்டேன். வெட்டிட்டு டாட்டை வச்சுட்டு தைக்க உங்களுக்கு சரியாக வரும். சரியா? இப்போ இனி கழுத்தை வெட்டுவோம். சரி, இப்போ எல்லாமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இனி தைக்கக்குள்ளே இது வித்தியாசமாக இந்த கழுத்து தைப்பேன். கழுத்தை மட்டும் தைக்கக்குள்ளே நான் உங்களுக்கு காட்டுறேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இதை பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் விதவிதமான கைகள், கழுத்துகள், இன்னும் விதவிதமான சாரி ப்ளவுஸுகள், cross cut, one dot cut அப்படி நிறைய வரும். அதில் நீங்கள் பழகிக்கொள்ளலாம். விரும்பினா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து யாருக்கும் உங்களுக்கு உதவி செய்ய விருப்பம் ஷேர் பண்ணுங்கள். ஏனென்றால் எல்லோரும் பழகி எல்லோரும் தையல் தொடங்கினா அவங்களுக்கு ஒரு தொழில் வாய்ப்பு கொடுக்குறது உங்களுக்கு நல்லது. அடுத்தது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.